தமிழ் திரையுலகுக்கு மட்டுமில்லாமல் இந்திய திரையுலகே ஏவிஎம் நிறுவனம் ஆற்றிய பணி ஆக்கச்சிறந்தது அதாவது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பல திறமைகளை நம்ம நம்மளிடையே அறிமுகப்படுத்தியது இந்த நிறுவனம் பல பேருக்கு வேலை கொடுத்துருக்காங்க ஏ வி செட்டியார் அவர்களின் மறைவுக்கு பிறகு ஒரு மிக சிறந்த ஆளுமையோடு திரு ஏவி ஏவிஎம் சரவணன் சார் அவர்கள் இந்த நிறுவனத்தை நடத்தி கொண்டிருந்தார்கள் இப்படி ஒரு இப்படி தான் இருக்கணும் அப்படின்ற ஒரு எடுத்துக்காட்டாக இருந்தவர் ஏன்னா நிறைய கேள்விப்பட்டிருக்கோம் பட் இவ்வளோ ஒரு சிறந்த நிறுவனத்தோடு நானும் பணியாற்றுறதுல ரொம்ப ரொம்ப பெருமையாகவும் இருக்கு அவரை சந்தி கூட வாய்ப்பும் கிடைச்சது அவர் கூட பேசக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது அது நான் ரொம்ப பெருமையா நினைக்கிறேன் ஏன்னா அவ்வளோ ஒரு டிசிப்ளின் எல்லாருக்கும் மரியாதை ஒரு வெல் எல்லாத்துக்கும் மேல அவருக்கு வந்து சினிமா ஒரு அப்படிப்பட்ட ப்ரொடியூசர்ஸை இப்ப பாக்குறது ரொம்ப அபூர்வமா இருக்கு ஏன்னா அதுதான் அவரை வந்து இவ்வளவு நாள் நம்ம திரையுலகத்துல வச்சுட்டு இருந்ததுன்னு நினைக்கிறேன் இன்னும் எனக்கு ஒரு சின்ன வேண்டுகோள் இன்னும் நிறைய திரைப்படங்கள் இந்த நிறுவனம் எடுக்க வேண்டும் பல திறமைகளை நமக்கு கொடுக்க வேண்டும் அப்படின்றது தான் என்னோட வேண்டுகோள் கண்டிப்பாக சரவணோட ஆசையாகவும் அது இருக்கும் அவரோட இந்த மறைவு இந்திய திரையுலகக்கே ஒரு பெரிய இழப்பு அவரோட ஆன்மா சாந்தி அடைய இறைவனை வேண்டிக்கொள்கிறேன்